போலீஸ்காரனுடைய காக்கி சட்டைக்கு பின்னாடி கடமை உணர்வு இருக்கணுமே தவிர சாதி உணர்வு இருக்கக்கூடாது. ஐயா போலீஸ்காரரை, உங்களை நம்பி வந்த மணிகண்டனை கொலை செய்ய விட்டுட்டீங்க. இப்போ அவரை நம்பி இருக்கிற அவருடைய மனைவி குழந்தைகளுக்கு இன்னும் என்ன பாதுகாப்பு இருக்க போகுது? அவங்க இன்னும் யாரை நம்பி இருக்க போகிறாங்க? கள்ளக்குறிச்சியில் விசசாராயம் குடிச்சு அறுபதுக்கு மேற்பட்டவர் செத்து போனாங்க. அந்த சாவையும் தடுக்கல, கள்ளச்சாராய விற்பனையும் தடுக்கல. அங்கே செத்தவங்களாம் யார் அதிகமாக? தாழ்த்தப்பட்டவங்க. அங்கேயும் உங்கள் சாதி உணர்வு வெளிப்படுது. இன்னொரு பக்கம் கூமாப்பட்டியில் விருதுநகர் பக்கம் முத்துக்குமார் அப்படிங்கிறவர் ஆதிக்க சாதி வெறியினால கொலை செய்யப்படுறாரு. அவருக்கு ஆதரவாக போராடணும் மக்கள் மேலே பொய் வழக்கு போட்டிருக்கிறீங்க. அதுலேயும் ரெண்டாயிரத்தி பதினேழில் செத்து போன ஒருத்தர் மேலே நீங்கள் அவர் போராடுன்னு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழக்கு பதிவு பண்ணுறீங்க. இப்படி சாதி உணர்வுனால பாதிக்கப்பட்டிருக்கிற, ஆண்ட சாதி மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிற போலீஸ்காரர்களை பார்த்து இந்த வீடியோவில் நம்ம நிறைய கேள்விகள் வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி தோழர்களே, உரக்க பேசுவோம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்கள். வணக்கம் தோழர்களே, உரக்க பேசுவோம். இது ஒடுக்கப்பட்டோரின் உரிமைக்கான குரல். தோழர்களே, ரெண்டு நாளைக்கு முன்னாடி perambaloor மாவட்டம் veppanthattai தாலுகா kaikaloor அப்படிங்கிற ஊரில் ஒரு தாழ்த்தப்பட்டவர் வந்து போலீஸ்காரருக்கு முன்னாடி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாடையே வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அந்த கொலை செய்யப்பட்டவருடைய பேர் வந்து மணிகண்டன், அந்த கொலை செஞ்சவர் பேர் வந்து தேவேந்திரன். சம்பவம் என்னன்னு நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். அதாவது தேவேந்திரன், இந்த கொலை செய்யப்பட்ட மணிகண்டன் ரெண்டு பேருமே வந்து இந்த நெல் அறுவடை செய்கிற அந்த இயந்திரத்தை வந்து ஓட்டிகிட்டு இருக்கிற அந்த டிரைவராக இருக்கிறாங்க. அவங்க வந்து அருண்குமார் அப்படிங்கிறவர்கிட்ட வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள வந்து ஒரு விரோதம் வருது, ஒரு கருத்து வேறுபாடு வருது, சண்டை வருது. இப்போ அந்த பாதிக்க செத்துப்போன மணிகண்டன் என்ன பண்ணுறாருன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் போய் ரிப்போர்ட் கொடுக்குறார். முறைப்படி போலீஸ்காரங்க அந்த ரிப்போர்ட்டை விசாரிக்காமல் மணிகண்டன் கூட்டிகிட்டு எங்கே போகிறாங்க பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு, வா உங்கள் பிரச்சனை வந்து பேசி தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அருண்குமாருடைய தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ஏற்கனவே யார் இருக்கிறாருன்னா கொலையாளி தேவேந்திரன் இருக்கிறார். அதாவது மணிகண்டனுடைய பகையாளி தேவேந்திரன் அங்கே இருக்கிறார். இப்போ போலீஸ்காரர் ஒரு ஏட்டு அங்கே கூட்டிகிட்டு போன உடனே தேவேந்திரன் என்ன பண்ணுறாரு, தான் மறைச்சு வச்சிருந்த அருவாள் எடுத்து இவரை மணிகண்டனை வெட்டி கொண்டுறாரு. அந்த இடத்துலயே மணிகண்டன் வந்து ரொம்ப ரத்த வெள்ளத்தில் சாஞ்சிடுறாரு. மருத்துவமனை கொண்டு வர வழியில் அவர் இறந்து போயிடுறார். இப்போ இதில் செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மணிகண்டன் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர். இதுதான் இங்கே செய்தியே நமக்கு. அதாவது தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து ஸ்டேஷனுக்கு போனால் குறைந்தபட்சம் மனுஷனை கூட மதிக்கப்பட்டாங்க. எடுத்த உடனே வாடா போடா வாயா போயா இப்படி தான் கூப்பிடுறது. அப்புறம் எப்படி வந்து அவங்க கொடுக்குற புகார் மேலே வந்து நடவடிக்கை எடு நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ எங்கள் அம்மா வந்து ஒருத்தர் வந்து அடிச்சிட்டாங்க, ஒரு கைகளை பை போச்சு, எனக்கு எங்கள் அம்மா கையில் காயமாகி போச்சு, எங்கள் அம்மாவை கொல்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, நாங்கள் அதை தடுத்துடுறோம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறோம், அதில் புகார் நான் எழுதியிருக்கிறேன், கொலை முயற்சி நோக்கத்தோடு தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், எங்கள் அம்மா மேலே தாக்குதல் நடத்திட்டாங்கன்னு எழுதுகிறேன். உடனே அவர் என்ன பண்ணுறார், இன்ஸ்பெக்டர் எடுத்து டேபிள் மேலே வச்சுட்டார். அதை இப்படி எழுதுனீங்கன்னா நான் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறார். ஏங்க என்னாச்சுங்க? எங்கள் அம்மா வந்து அடித்தாங்க, காயம் இருக்குதுன்னா அப்புறம் பக்கத்தில் இருந்து போலீஸ்காரர் சொல்கிறார், ஆமாம் சார், அவர் அந்த அம்மாவுடைய கையில் வந்து காயம் இருக்குதுன்னு சொல்கிறார். அப்புறம் என்ன பண்ணுறார் போலீஸ்காரர், சரி இது என்ன விசாரிங்கன்னு சொல்கிறார். அப்புறம் போய் ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்த உடனே, ஒரு புகார் கொடுத்த உடனே அந்த புகார் மனு இப்படின்னு பார்த்த உடனே அவங்களுக்கு என்ன மனநிலை வந்துடுது, இந்த எடுத்துகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை வந்துடுது. அப்போ இதே மாதிரி இதுலையும் நடந்திருக்குது. ஒரு தாழ்த்தப்பட்டவங்க வந்து ஒரு உயர் சாதிக்காரர் மேலே வந்து கேஸ் கொடுக்குறதா, இதை நம்ம வந்து விசாரிக்கிறதா, இதை வந்து பைசூல் முடிச்சு விட்டுறலான்னு சொல்கிறாங்க. அப்படின்னு போயிருக்கிறாங்க, பைசூல் பண்ணலான்னு போயிருக்கிறாங்க. போனது எங்கே போகிறது பைசூல் பண்ணுறதுக்கு? இதுதான் இங்கே இருக்கிற மிக நுட்பமாக நடம் தோழர்களே. அதாவது ஊருக்குள்ளே ஒரு உயர் சாதி தாழ்ந்த சாதி ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு தரப்புக்கு சண்டை வந்துருச்சுன்னா அரசாங்கம் என்ன பண்ணுவாங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. எங்கே வச்சு நடத்துவாங்க? தாசில்தார் ஆஃபீஸில் அல்லது ஸ்டேஷனில், அந்த மாதிரி ஒரு அரசு அலுவலகங்களில் வச்சு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. ஒரு பக்கம் அரசு, இன்னொரு பக்கம் இரு தரப்பு, இப்படி முத்தரப்பு ஒரு அமைதி பேச்சுவார்த்தைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமைதி பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. இன்னும் ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ஸ்டேஷனில் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு வந்து போலீஸ்காரர் பேசி சமரசம் பண்ணி ரெண்டு இரு தரப்புலையும் எழுதி கையெழுத்து வாங்கிட்டு, இன்னும் போங்க, இன்னும் சண்டை பண்ணாதீங்க, இதுக்கு மேலே சண்டை போட்டிங்கன்னா நாங்கள் வந்து உங்கள் மேலே வந்து கேஸ் பதிவு பண்ணி தூக்கி உள்ள போட்டுருவோம்னு மிரட்டி விட்டுருவாங்க. இது காலங்காலமாக நடந்துட்டு இருக்குது. அப்போ இந்த இந்த போலீஸ்காரங்க என்ன பண்ணியிருக்கணும், கூப்பிட்டு மணிகண்டனையும் தேவேந்திரனையும் ரெண்டு பேர்த்தையுமே கூப்பிட்டு ஸ்டேஷனில் வச்சு அவங்க பிரச்சனையை தீர்த்து விட்டுருக்கணும். அதை செய்யாமல் எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா இவர் மணிகண்டன் தேவேந்திரனுடைய முதலாளியான அருண்குமாரோட தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அருண்குமாரோட தோட்டத்துக்கு எது கூட்டிகிட்டு போகிறீங்க? இப்போ தாழ்த்தப்பட்ட மக்கள் ஊருக்குள்ளே யாராவது இறந்துட்டாங்கன்னா உயர்சாதிக்காரங்க வந்து தலவாசன்னு சொல்லக்கூடிய ஊருக்கு முன்னாடி நிற்பாங்க. தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா போய் அவங்க கால் விழுந்து அழுவாங்க. உயர் சாதிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, தெருவுக்குள்ளே வரமாட்டாங்க. அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உயர் சாதிக்காரங்க தெருவுக்குள்ளே வந்து விசாரிக்க மாட்டாங்க, இவங்க தான் அவங்களை தேடி போவாங்க. அதே மாதிரி உயர் சாதிக்காரங்கிட்ட தான் நிலம் இருந்தது அந்த காலத்தில், அந்த நிலத்துக்கு இவங்க தான் வேலைக்கு போயாகணும். அப்போ எந்த சூழ்நிலையிலும் எந்த காலத்திலும் உயர் சாதிக்காரங்க வந்து தாழ்த்தப்பட்ட மக்களை தேடி வரமாட்டாங்க. இது காலங்காலமாக இருந்த நடைமுறை. இப்போ தான் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் படித்து ஓரளவுக்கு வேலைக்கு போனதுக்கப்புறம் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து அவங்கள பெருசாக டிபெண்ட் பண்ணி அவங்கள சார்ந்து இல்லை அப்படிங்கிற நிலம் வரும்போது தான் கொஞ்சம் ஊருக்குள்ளேயெல்லாம் வந்து விவசாய கூலிகளை இப்போ ஆளுங்களை கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த சம்பவம் நமக்கு எதை உணர்த்துதுன்னா, காலங்காலமாக நீங்கள் அடிமையாக இருந்து உயர் சாதிக்காக சேர்ந்து சார்ந்து வாழ்ந்து எதுக்கெடுத்தாலும் அவங்கள தேடி போனீங்கல்ல, இப்போ மணிகண்டனுக்கு நியாயம் வேணும்னா நம்ம உயர் சாதிக்கார இடத்துக்கு தான் போய் பேசணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையை, அந்த ஒரு சம்பவத்தை இது வந்து நினைவுபடுத்துது இந்த போலீஸ்காரருடைய செயல். சரி, கூட்டிகிட்டு போனீங்க, அவங்கள உங்களால் காப்பாற்ற முடிஞ்சுதா? இல்லை, உங்கள் கண்ணு முன்னாடியே அவர் வந்து வெட்டி கொண்டுட்டாங்க. அப்போது இன்னொரு நபர் இதே மாதிரி பாதிக்கப்படுறாங்க. பாதிக்கப்பந்து உங்கள் ஸ்டேஷனில் வந்து கேஸ் கொடுத்தா, ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கேஸ் கொடுத்தா அவருக்கு என்ன மனநிலை வரும்? விசாரணைக்கு கூப்பிட்டாங்கன்னா, விசாரணைக்கு கூப்பிட்டு ஐயோ அங்கேயே தானே கூட்டிகிட்டு போயிடாதீங்க, கொண்டு விடுவாங்க. ஒருவேளை விசாரணைக்கு போனால் போலீஸ்காரர் வந்து நம்ம எதிராளியினோட இடத்த கூட்டிகிட்டு போய் நம்மளை கொலை செய்ய விட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வருமா வராதா?
அப்போ போலீஸ்காரோட வேலை இதா? போலீஸ்கார் இப்படித்தான் ஒரு பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்களா? ஒரு மனிதனை படுகொலை செய்ய வச்சு தான் அந்த பிரச்சனையை வந்து அவங்க தீர்க்கணுமா? இல்லைன்னா அந்த பிரச்சனையை அவங்க தீர்க்க முடியாதா? இப்போ பாருங்க, இப்போ அவர் வந்து கொலை செஞ்சுட்டாங்க. அந்த மக்கள் வந்து அவருடைய பணத்தை வந்து வச்சு சாலை மறியல் பண்ணுறாங்க. டிஎஸ்பி, எஸ்பி எல்லாமே வந்துடுறாங்க. வந்து அந்த மக்களுக்கு வந்து தா நாங்கள் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லி மக்கள் வந்து போராட்டத்தை வாபஸ் வாங்கிடுறாங்க. இறந்தவரோட உடலுக்கு எடுத்துகிட்டு போய் உடல் கூராய்வு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி நல்லடக்கம் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த சாலை மறியல் நடந்தபோது சில இளைஞர்கள் கல் எடுத்து வீசுனதா சொல்கிறாங்க போலீஸ் தரப்பில். சொல்லி என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அங்கே போய் இப்போ அந்த ஊருக்குள்ளே போய் kaikaloor அந்த ஊருக்குள்ளே போய் அங்கே இருக்கிற பெண்களை மிரட்டுறாங்க, யார் அடித்தாங்கன்னு சொல்லு அப்படின்னு. அதே மாதிரி இளைஞர்கள் ரெண்டு பேர்த்த விசாரணை கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. அங்கே ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாக்குறாங்க. அதாவது உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல உங்களால், ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களையே மிரட்டுறது. இதே மாதிரி தான் இப்போ விக்கிரவாண்டியில் ஒரு சிறுமி வந்து இறந்துடுறாங்க. அந்த மர்மமான முறையில் ஒரு பள்ளிக்கூடத்தில் அவங்க போய் என்ன பண்ணுறாங்க, பெற்றோர் போய் வழக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த பெற்றோரையே மிரட்டுறாங்க இவங்க போலீஸ்காரங்க. இதே மாதிரி தான் விருதுநகர் மா மாவட்டத்தில் கூமாப்பட்டி அப்படிங்கிற ஊரில் முத்துக்குமார் அப்படிங்கிற ஒரு சாதி ஆதிக்க வெறியரால் கொலை செய்யப்பட்டுறார். இப்போ அவங்க உறவினர்கள் இதே மாதிரி தான் சாலை மறியல் நடத்துகிறாங்க, போராட்டம் நடத்துகிறாங்க. இப்போ அங் அங்கேயும் என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி தான் பாதிக்கப்பட்ட ஊருக்குள்ளே போய் மக்களை மிரட்டுறது. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவங்க மேலே பொய் வழக்கு போட்டிருக்கிறாங்க. இதில் கொடுமை என்னன்னா, ராஜா அப்படிங்கிற ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழில் இறந்துடுறார். கூமாப்பட்டி சேர்ந்த ராஜா. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த படுகொலை சம்பவத்தப்போ போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு பொய் வழக்கு போட்டிருக்கிறாங்க. அப்போ போராடுற மக்கள் மேலே வந்து பொய் வழக்கு போடுறது, ஆனால் அதில் கூட ஒரு நியாயம் இல்லையா? செத்து போனவங்க மேலே பொய் வழக்கு. அப்போ தாழ்த்தப்பட்ட மக்களாக இருந்தால் என்ன வேணாலும் செய்வீங்களா? செத்து போனவங்க மேலே பொய் வழக்கு போடுவீங்க, பாதிக்கப்பட்ட மக்களை ஊருக்குள்ளே பூந்து மிரட்டுவீங்க. அதே மாதிரி ஒரு தாழ்த்தப்பட்டவர் வந்து புகார் கொடுக்க வந்தால் அவரை கூட்டிகிட்டு போய் எதிராளிகிட்டே கூட்டிகிட்டு போய் கொலை செய்ய வைப்பீங்க. அப்போ நீங்கள் அவங்க கூட்டிகிட்டு வாங்க, நாங்கள் அவங்களை முடிச்சு கட்டிடுறோம், உங்களுக்கு என்ன சஸ்பெண்டு தான் பண்ணுவாங்க, மறுபடியும் நீங்கள் வேலையை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி போலீஸ்காரர்கிட்ட சொல்லி இவர் கூட்டிகிட்டு போனார் அப்படிங்கிற சந்தேகம் ஏன் நம்மளுக்கு வரக்கூடாதுங்கிற அப்படி சந்தேகம் நமக்குள்ள எழுது யார் தடுக்க முடியும்? அப்போ இந்த கொலைக்கு போலீஸ்காரர் உடந்தையா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லைங்களா நம்மளுக்கு? அப்போ புதுதாக போலீஸ்காரருடைய வேலையா? ஏன்னா போலீஸ்காரர் அப்படிங்கிறவங்க ரொம்ப பொறுப்பான ஒரு வேலை. அதாவது இந்த சமுதாயத்தில் ஒரு மக்களுக்கு ஒரு அநீதி நடந்துருச்சு, ஒரு அநியாயம் நடந்துருச்சுன்னா முதல்ல அவங்க எங்கே வருவாங்க? போலீஸ் ஸ்டேஷன் தான் வருவாங்க. ஐயா நான் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டுட்டேன், எனக்கு நியாயம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் வருவாங்க. அப்போது மக்களுக்கு நீதியை வாங்கி கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு யார் கையில் இருக்குதுன்னா காவல்துறை கையில் தான் இருக்குது. அவங்க உங்களை மட்டும் தான் வர்றாங்க. அப்போ அவங்களுமே கூட்டிகிட்டு போய் கொலை செய்ய விட்டீங்கன்னா அப்போ மக்கள் எப்படி உங்களை நம்புவாங்க? காவல்துறை உங்கள் நண்பன்னு சொல்கிற நீங்கள் காவல்துறைக்கு இப்போ எதிரியாவில் மாறி நிற்கிறீங்க.
காவல்துறை தயவு செய்து தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து நடந்துக்குங்க. பொறுப்பான காவல்துறை அதிகார அதிகாரி இருக்கிறாங்க மறுக்கல. ஆனால் இந்த மாதிரியான காவல்துறை அதிகாரிகளால ஒட்டுமொத்த காவல்துறை மீதும் தமிழக மக் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இழப்பு ஏற்படுமா இல்லையா? அதனால் தயவு செய்து காவல்துறை அதிகாரிகள் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து நடந்துக்குங்க. உங்களை நம்பி இருக்கிற பொதுமக்களுக்கு நீங்கள் ஒரு நல்லதொரு பாதுகாப்பு கொடுங்க. சமூக நீதி பேசுகின்ற தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்தில் அந்த காவலர் மீது கூட்டிகிட்டு போனார் இல்லைங்களா கொலை செய்கிறதுக்கு, அந்த காவலர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறாங்க. ரெண்டு காவலர்களை வந்து பணியிட மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இல்லைன்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் அந்த நடவடிக்கை ஒன்று மட்டுமே போதாது. அது என்ன மறுபடியும் என்ன நடக்கணும் அப்படின்னா, அந்த அரசு இயந்திரங்களில் இருக்கிறவங்க, போலீஸ்கார மாதிரி இருக்கிறவங்களாம் தங்களுடைய உயர் சாதி திமிரை, தனக்குள் இருக்கும் அந்த உயர் சாதி ஆணவத்தை, அந்த ஆண்ட சாதி பெருமையை, அந்த ஆண்ட சாதி மனநோய் என்னும் சாதியை ஒழிச்சு கட்டிட்டு தான் ஒரு அரசு ஊழியர், நாம் எல்லா மக்களுக்கும் பொதுவானவர் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் நீங்கள் உங்களுடைய வேலையை சரியாக செஞ்சால் மட்டும்தான் சமுதாயத்தில் ஒரு அமைதியை நிலைநாட்ட முடியும். அது வரைக்கும் சமுதாயத்தில் இந்த மாதிரியான பரபரப்புகளை எந்த காரணத்தை கொண்டும் நாம் குறைச்சிடவே முடியாது. அதனால் காவலர்களே, இந்த வீடியோவின் மூலமாக உங்களுடைய அருள் கூர்ந்து அன்போடு கேட்டுக்கிறது என்னென்னா, நீங்கள் உங்களுடைய சாதி பாசத்தை விட்டுட்டு மக்களுக்காக, ஏன்னா மக்களுடைய வரிப்பணத்தில் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க. அதனால் இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு எஜமானர்களே வந்து மக்கள் தான், ஜனநாயகத்தின் எஜமானர்களே மக்கள் தான். அந்த மக்களுக்கு நீங்கள் நியாயமாக வேலை செய்யணும்னு கேட்டுக்கிறேன். தோழர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான சமூக அக்கறையுள்ள வீடியோக்கள், அநீதியை சுட்டி காட்டும் வீடியோக்கள் நான் திரும்ப திரும்ப இதில் பதிவிட போகிறேன். அதனால் உரக்க பேசுவோம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி தோழர்களே. இரண்டாயிரத்தி பதினேழில் இறந்து போன தாழ்த்தப்பட்டவர் மீது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழக்கு பதிவு அப்படிங்கிற ஒரு வீடியோவை நான் வந்து இது போன மாதம் அந்த அதை பற்றி வீடியோ போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்கை முதல் கமெண்டில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். கண்டிப்பாக பாருங்கள் தோழர்களே.